பொதுவா ஒரு சிலரை பாத்தீங்கன்னா இந்த எண்ணெய் பலகாரங்கள் இதை ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. பஜ்ஜி, வடை. யாருக்கு இந்த மாதிரி அமைப்பு இருக்கும்? நிறைய ஜாதகங்களை நான் இதை ஆய்வு பண்ணி பார்த்துட்டு தான் நான் இந்த சொல்றேன், சரிங்களா? அந்த மாதிரி சாப்பிட்றவங்களோட ஜாதகத்தை பூரா ஆய்வு பண்ணி சுத்தி இருக்கிற நிறைய பேர்கிட்ட அந்த ஒரு ஆய்வு பண்ணி தான் இந்த வீடியோல நான் போடுறேன், சரிங்களா? லக்னம் இரண்டாம் இடம், லக்னாதிபதி இரண்டாம் அதிபதியோட ராகு சனி. ராகு வந்து உளுந்த குறிக்கக்கூடியவர், சனி இந்த எண்ணெயை குறிக்கக்கூடியவர். ஸோ இந்த வடை சாப்பிட்ற அந்த ஆர்வம் வந்து ராகுவோ சனியோ லக்னத்திலேயோ ரெண்டாம் இடத்துல வலுவா இருக்கிறாங்க, லக்னாதிபதியோட இல்ல இரண்டாம் அதிபதியோட தொடர்பு கொள்றாங்க, தொடர்பு வந்தாலும் இவங்களுக்கு அது மிகுதியா இருக்கிறத பார்க்க முடியுது. அந்தந்த தசாபுத்தி காலங்கள்ல இது பாத்தீங்கன்னா தூக்கலா இருக்கு. எப்ப பார்த்தாலும் இந்த ஒரு போய் அந்த வடை சாப்பிட்டு வரணும், அதுல பாத்தீங்கன்னா ஆர்வம் இருந்துட்டே இருக்கும். டெய்லி அந்த வடை சாப்பிடாம அவங்களால இருக்க முடியாது. ஸோ இதெல்லாம் அதுல இருந்து வர்றதுதான், சரிங்களா? இது மட்டும் இல்ல, இதுல இந்த கோதுமை சப்பாத்தி இருக்கு பாத்தீங்களா, இதுவும் அது அந்த அதுலதான் வரும். கோதுமை சப்பாத்தி, அந்த பூரி, இதுவும் அதுல பாத்தீங்கன்னா சூரியன் இதுல ஜாயிண்ட் ஆயிட்டாரு அப்படின்னா அவங்களுக்கு அந்த மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டும் அதுல அதிகமா இருக்கும். தோசை இது வர்ற சந்திரன் இல்லைங்களா, அரிசி மாவு போட்டு தானே அந்த மாவுக்கு எடுக்கிறோம். ஸோ இதெல்லாம் இந்த காம்பினேஷன்ஸ் வரும்போது தோசை பிரியரா இருப்பாங்க. இதுல என்ன சம்பந்தப்படும் போதுதான் அங்க சனி வர்றாரு, சரிங்களா? எண்ணெய் பலகாரங்களை விரும்பி சாப்பிட்றவங்க இந்த சனி வலுத்தவங்களா இருப்பாங்க. இதுல இந்த காம்பினேஷன் ராகு, உளுந்து, கோதுமை, சூரியன், அரிசி மாவுங்கும் போது சந்திரன். ஸோ இதெல்லாம் இந்த காம்பினேஷன் இருக்கவங்க இதை சாப்பிட்றத பார்க்க முடியும்.